பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அன்பு கூறுதல் என்பதை குறித்து வசனம் என்ன சொல்லுகிறது? நாம் யாரிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல நம்முடைய முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு நாம் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முழு உள்ளத்தோடு நாம் யாரிடத்துல அன்பு கூறுகிறோம்? எதிரிடத்தில் அன்பு கூறுகிறோம்? கர்த்தரிடத்துல நாம் அன்பு கூறுகிறோமா அல்லது உலக காரியங்களிடத்துல நாம் அன்பு கூறுவோம் கூறுகிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வசனம் என்ன சொல்லுகிறது? நாம் இந்த உலக காரியங்களிலே நாம் அன்பு கூர்ந்தால், இந்த உலகத்தின் மீது நாம் அன்பு வைத்தோம் என்று சொன்னால், நம்மிடத்திலே பிதாவின் அன்பு, கர்த்தருடைய உண்மையான அன்பு நம்முடைய இருதயத்திலே இருக்காது என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நம்ம மேல வந்து கர்த்தருக்கு அன்பு இல்லை என்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருக்கும் என்று சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு இடத்துல ஆண்டவராகிய இயேசுவை ஒருவர் வந்து சந்திக்கிறார். அவர் கேட்கிற ஆண்டவரை பார்த்து, நல்ல போதகரே, நான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். அன்பானவர்களே, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மோசேயினுடைய கட்டளைகள் எல்லாவற்றையும் சொல்லுகிறார். நீ விபச்சாரம் செய்யாத, கொலை செய்யாத என்று சொல்லி எல்லாவற்றையும் சொல்லி கொண்டிருக்கும் போது இவர் சொல்லுகிறார், இவைகளை எல்லாம் என் சிறு வயது முதல் நான் கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறேன், இன்னும் என்னிடத்தில் குறை என்ன என்று சொல்லி கேட்டார். அப்போ உடனே ஆண்டவராகிய இயேசு அவனை பார்த்து அவன் மீது அவருக்கு அன்பு ஏற்படுகிறது. வசனம் சொல்லுது, இயேசு அவனை பார்த்து உன்னிடத்தில் அன்பு கூர்ந்து, இன்னும் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு, உன் ஆஸ்திகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பின்பு என்னை பின்பற்றி, அப்பொழுது உனக்கு பரலோகத்துல பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி அவர் சொன்ன உடனே அதை கேட்ட பொழுது அவன் துக்கப்பட்டு அப்படியே போய்விட்டான் அவர் விட்டு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் உன்னுடைய உன்னிடத்துல ஒரு குறை உண்டு, நீ இன்னும் உலகத்தை அன்பு கூர்ந்திருக்கிறாய், நீ இன்னும் உலக காரியங்களை நேசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனுஷனோடு பேசுகிறார். ஆனால் அவர் என்ன நினைக்கிறார்? நான் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் கர்த்தருக்கு பிரியமாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், இல்ல, இன்னும் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு, நீ முழுவதுமாக நீ இன்னும் உலகத்தை வெறுக்கல என்று சொல்லி ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்மிலே ஒரு சிலர் கூட நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நான் சரியா இருக்கிறேன், நான் பெர்ஃபெக்டா இருக்கிறேன், நான் கர்த்தருக்கு முன்பதாக நான் பரிபூர்ணமா இருக்கிறேன் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, இன்னும் உன்னிடத்துல ஒரு குறை உண்டு, இன்னும் உன்னிடத்துல ஒரு குறையுண்டு. நீ இன்னும் நீ உலகத்தை அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறாய். நீ இன்னும் ஒரு சில உலக காரியங்களை நீ அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறாய். அவைகளை சரி செய்து கொள். அந்த உலக காரியங்களை நீ நேசிப்பதை விட்டுவிடு என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உலக காரியங்களை நேசிக்கிறோமா அல்லது கர்த்தரை நேசிக்கிறோமா என்பதை நாமே கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நாம் இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தால் நாம் கர்த்தருடைய அன்பு நம்மிடத்துல இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தரை நாம் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக செய்வார். அதான் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரை முழுவதுமாக அன்பு கூறும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மையை செய்வாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகள் அன்பு கூறாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே நீர் சொல்லியிருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் உலகத்தில் ஆண்டவரே அப்பா நாங்கள் அன்பு கூறாதபடிக்கு ஆண்டவர் உம்மை மட்டும் நாங்கள் ஆண்டவரை நேசிக்க தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ நீர் கொடுக்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவர் இந்த கிருபையை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் நீ கொடுத்து நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.